இந்த 2026ஆம் ஆண்டு
கடின உழைப்பு ஒரு மிக உயர்ந்த ஒரு உச்சத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தன்மையை கொடுக்கும்.
வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள்,
திடீர் அதிர்ஷ்டம், நல்ல நேரம், இதெல்லாம் வந்து எங்க வரும்னா,
யாரெல்லாம் வந்து அரசியல்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் பெரிய பெரிய பிரமுகர்களா இருக்கீங்களோ,
நீங்க உள்ளூர்ல இருக்கிறத விட எப்ப வெளிநாடு வெளியூர்னு நீங்க வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வரீங்களோ அப்பதான் உங்க ராசி ஆக்டிவேஷனே ஆகும்.
ஒரு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு இவங்க திருமணம் பண்ணாங்கன்னா அந்த வருஷம் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் உண்டு.
ரொம்ப அழகுல கவனம் செலுத்தாதீங்க. செலுத்துனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதகமாக வந்தடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
யாராவது வந்து ரயில்வே, இராணுவம் சார்ந்தது, மெரைன் இவங்களுக்கெல்லாம் நீங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா
மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் அவங்களுக்கு உண்டான தனிப்பட்ட குணாதிசயம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஒரு சில டைமில் அந்த கேரக்டரே அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ஸோ இந்த 2026ஆம் ஆண்டில் அவங்களுக்கு உண்டான குணாதிசயங்களை என்ன மாதிரியான விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டா இந்த ஆண்டு அவங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த செக்மெண்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள்.
வணக்கம்.
காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள்.
வணக்கம்.
ஆன்மீக ஜோதிடர் டாக்டர் பூர்ணா அவர்கள்.
வணக்கம்.
திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள்.
வணக்கம்.
ஜெயம் ஜெயஸ்ரீ மேம், நீங்க சொல்லுங்க, சிம்ம ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? இந்த 2026ஆம் ஆண்டுல அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாத்திக்கிட்டாங்கன்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஆண்டா இருக்கும்?
சிம்ம ராசி நேயர்கள், கால புருஷனுக்கு 5 அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தில் என்னெல்லாம் இருக்குது தெரியுங்களா? பூர்வீகம் இருக்குது, நம்மளுடைய சந்தோஷங்கள் அங்கே இருக்குது, காதல் எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் அனைத்துமே அதுக்குள்ளே தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன், பித்ருக்காரகன். நம்மளுக்கு சொத்து பிரச்சனை எங்கன்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த சிம்மத்தை தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் ஒரு நல்ல இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ராஜா தான். இப்போ நான் சூரியன் கெட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் ராஜாவா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மாறுபட்ட விஷயங்கள் வந்து குருவோடைய ஆளுமையான ஒரு கிரகங்களுடைய பார்வை வச்சு சொல்லுவோம். ஆனால் எப்படி பார்த்தாலும் சூரியன் ஒரு கட்டத்தில் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் அவர்கள் என்னைக்குமே ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை. அடுத்தது பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது 9, புத்திரஸ்தானம் என்பது வந்து 5. அப்போ அந்த புத்திரஸ்தானம் இருந்தாதான் பாக்கியஸ்தானத்தை அனுபவிக்க முடியும். எல்லாமே வந்து குருவோடைய அமைப்பு தான் வந்து ஒரு குழந்தைக்கு அதிபதினு சொல்லுவாங்க. நான் சொல்வேன் சூரியனுடைய அமைப்பு தான் குழந்தைக்கு அதிபதியான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா சூரிய பகவானுடைய வழி கிடைக்கல அப்படின்னா குரு பகவான் உள்ள நுழையவே முடியாது. அதனால தான் 5ஆம் இடத்துல வந்து புத்திரஸ்தானத்துல உங்களுடைய மோட்சஸ்தானம் உங்களுக்கு வந்து எல்லா ஒரு அமைப்பையும் உண்டாகக்கூடியது வந்து 5ஆம் இடம். அப்போ இந்த 5ஆம் இடம் எடுக்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். இவங்க நல்ல திறமை, எந்த விஷயமானாலும் உழைக்கணும், சம்பாதிக்க ரொம்ப திறமையானவங்க. அடுத்தது அந்த ராசியில பிறந்த பெண்களும் ரொம்ப வலிமையானவங்க, அதுல வந்து சொல்லவே கூடாது. பெண்கள் அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க, ஆதிக்கம் ரொம்ப இருக்கும். ஒரு தந்தைக்கு உகந்த மகளா, ஒரு தந்தைக்கு உகந்த மகனாதான் அவங்க வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அங்க இப்ப பாத்தீங்கன்னா கேது பகவானுடைய ஒரு சாரம், அங்க கேது பகவான் ஆதிக்கம் பெற்று அந்த சிம்மத்துக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. அப்ப கேதுனா மோட்சக்காரகன், மோட்சத்துக்குடையவன் சூரியனாகிய பித்ருக்காரனுடைய இடத்துல உட்காரும்போது என்ன பிரச்சனை வரும்? 2 வருஷமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்ப இப்ப குருவோடைய அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, குருவுக்கு நீங்க 3ஆம் இடமும் உங்களுக்கு குரு 11, அதே குருவுடைய பார்வை 3ஆம் இடமாகிய காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல வந்து துலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் வந்து அவர் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தை இருப்பாரு. அப்ப சிம்மத்துக்கு 5ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய தனுசுக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்குமே கூடிய சீக்கிரம் திருமண யோகம் வந்துடும். குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பா 5 வருஷம் 7 வருஷம் அப்படி குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தைக்கு உண்டான உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அது எந்த ட்ரீட்மெண்ட் ஆனாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது இயற்கை முறையில் இல்லை தெய்வ வழிபாடு எது செஞ்சாலுமே அது சக்சஸ் ஆன ஒரு அமைப்பு. நெருப்பு கிரகம், ஆண் கிரகம், ஸ்திரமான ஒரு ஸ்திர ராசியில இருக்கக்கூடியவங்க ஒரு இடத்துல நிலையா நிக்கணும் அப்படின்னு இந்த 2026ஆம் ஆண்டு நீங்க கண்டிப்பா முடிவு எடுத்திருப்பீங்க. நம்ம நிலையான ஒரு விஷயம், அது தொழிலாக இருந்தாலும் சரி, அது வீடு வண்டி வாகனம் எதுவாக இருந்தாலும் நம்ம உழைத்தே ஆகணும், இதை சாதிச்சுட்டே ஆகணும். ஏன்னா 2 வருடம் பட்ட கஷ்டம் உங்களுக்கு இப்போ ஒரு விமோச்சனம் சொல்லலாம். அப்ப கேது நின்று ஒரு பிடி பிடிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கேது பகவான் சூரியனுடைய ஆதிக்கத்துல கொஞ்சம் விடுபட்டு உங்களை மேலோங்கி நல்ல ஞானத்தையும் நல்ல அமைப்பையும் கொடுப்பாங்க. அப்ப உங்களுக்கு 11 லாபஸ்தானத்திலையும் அதே மாதிரி 11ங்கிற ஒரு இடத்துல வந்து புதனுடைய வீடு, மேல் படிப்பு, உயர்கல்வி, வெளி உலகம், வெளிநாடு எங்கெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அதுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. யாராவது வந்து ரயில்வே, மெயின் விஷயம் வந்து ரயில்வே, இராணுவம் சார்ந்தது, மெரைன், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இந்த வருஷம் கட்டாயம் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. ஏன் அப்படின்னா நான் 2 தடவை எழுதிட்டேன், 3 தடவை எழுதிட்டேன்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஜெயிக்கல, பின் பாயிண்ட்ல உங்களுக்கு போயிருக்கும். இந்த டைம் கண்டிப்பாக, ஏன்னா பாக்கியஸ்தானத்தை அவர் வந்து ஒரு பார்வை, குரு பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு விழுகுது. அதே மே மாசத்துக்கு மேலே 8ஆம் இடம் காலபுருஷனுக்கு 8. யாரெல்லாம் வந்து அரசியலில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் பெரிய பெரிய பிரமுகர்களாக இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் வந்து 8ஆம் இடத்துடைய அமைப்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ 8ஆம் பார்வையாக பிற்பகுதி வந்து விழுகும் போது அந்த பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்று சேர நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு கால நேரம். எல்லா சிம்மத்துக்கு வந்து பேசக்கூடாது, அதிகமாக பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பாக பேசுங்க, திறமையாக பேசுங்க.
எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசுங்க. எந்த இடத்துல பேசக்கூடாது அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குணம் எப்படின்னா, எடுத்தோம் கவித்தோம், நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டா நம்ம வந்து கரெக்டாகிடுவோம்னு நினைப்பீங்க. அது இல்லாமல் உங்கள் குணாதிசயங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா போதும், நல்ல விஷயங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது வந்து மோட்சக்காரகன் அங்கே இருக்கிறார் இல்லையா, அதனால நீங்கள் ஏதாவது ஒரு தியானம் செய்யக்கூடிய ஒரு இடம் இல்லை ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல விபூதி வாங்கி கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு பிரசாதமாக கொடுங்க. ஏன்னா கடைசியில் அதுதான் உலகம் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடியது மோட்சக்காரகன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விபூதி வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். சூரியன் அப்படின்னாவே வந்து காலையில் சூரிய நமஸ்காரம், நீங்கள் எதுவுமே ஒரு பெரிய லெவல்லாம் பண்ண வேண்டாம். காலையிலேருந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அருகம்புல் போட்டுக்கோங்க, இல்லாட்டி தர்பப்புல் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டையும் எடுத்து இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஆயுள் ஆரோக்கியம் நல்ல ஒரு அமைப்பு எல்லாமே எழுதிட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கோங்க. அந்த தர்பப்புள்ளியும் இல்லாட்டி அருகம்புள்ளியும் எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை நீங்கள் ஒரு 48 நாள் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா, உங்கள் நேரடியான கனெக்ஷன், சூரியனுடைய கதிர் உங்களுடைய நேரடியான ஒரு வீச்சுகள் இருக்கும். அந்த எடுத்து வச்ச தர்ப புல்லோ இல்லை அருகம்புல்லோ எடுத்து ஒரு 48 டேஸ் சேர்த்தி அதை தூளாக்கி நீங்கள் உங்களுடைய ஃபுட்டில் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். எந்த நோயாக இருந்தாலும் அது உங்களை விட்டு போயிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பண்ணும்போது தான் அதோடைய விஷயங்கள் தெரியும். கண்டிப்பாக குலதெய்வம் நிச்சயம் நீங்கள் வழிபட வேணும். குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போகிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஏதாவது ஒரு உங்களுடைய நட்சத்திரங்கள் இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் போயிட்டு வர்றது சிறந்த ஒரு விஷயங்கள். நன்றி.
ஈஸ்வரி மேடம், நீங்க சொல்லுங்க, கன்னி ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு வந்து அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஆண்டு அமையும்.
பொதுவாகவே கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 6ஆம் இடம் சொல்லக்கூடியது. 6ஆம் இடம் அப்படின்னாலே வந்து ஒரு தனித்துவமான நிலையாக தான் எல்லாருமே பார்க்குறது. ஒரு பக்கம் பயப்படக்கூடிய ஆட்களும் 6ஆம் இடத்தை பார்த்தே பயப்படுவோம். என்ன நல்ல விஷயம் எடுத்தாலும் 6, 8, 12 மறைவு ஸ்தானம் சொல்ற மாதிரி அமைப்பு. ஏண்டா எங்களுக்குன்னு இந்த ஒரு ராசி வருதுன்னு பல பேர் புலம்பக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டு. இருக்கிறதுலே வந்து எங்க வந்து நம்ம இது வேஸ்ட்டுப்பா அப்படின்னு நினைக்கிற இடத்துல தான் ஹையஸ்டான ஒரு நல்ல நிலையும் இருக்குன்ற மாதிரி அனுபவசாலிகள், ஓப்பனாக சொல்லணும் சூப்பரான ஒரு அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா கன்னிராசியில பிறந்தவங்க தான். ஸோ கன்னி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 6ஆம் இடம் சொன்னேன் இல்லையா, இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திசாலித்தனம், புதன் உச்சம் அடைகிறாரு, அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. எப்பயுமே பாருங்களேன், கையில ஒரு பொருளை வச்சுட்டு இருப்போம், அதோட வேல்யூபிள் தெரியவே தெரியாது. இல்லாத ஒரு விஷயத்தை தேடி அலைவோம் பாத்தீங்களா, அதுதான் எந்த கிரகம் நீச்சமாகுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை தான் இவங்களுக்கு பொருட்டாவே இருக்கும். எனக்கு எதுனாலும் ஓகேங்க, அந்த சுக்கிரனுடைய ஆக்டிவேஷன் தான் உங்களுக்கு ஃபுல்லாவே ஒரு பிரச்சனையாவே இருக்கும். எனக்குன்னு அமைய மாட்டேங்குதே, எனக்குன்னு ஒரு செட் ஆக மாட்டேங்குதேன்னு புலம்பக்கூடிய நிலை யாருக்கு இருக்கும் அப்படின்னா கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. அதாவது பல தோல்விகளை கண்ட ஒருத்தவங்களால தான் வெற்றியின் அடையாளத்தை போய் சொல்ல முடியும். நான் ஒண்ணுமே பார்க்கலப்பா, ஆனா நான் வெற்றியானாலும் சொல்ல அழுவிக்க முடியுமா? ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு 6ஆம் இடத்தை தான் குறிக்கக்கூடியது. அப்ப திடீர் அதிர்ஷ்டம், நல்ல நேரம், இதெல்லாம் வந்து எங்க வரும்னா அனுபவசாலிகளா இருக்கக்கூடிய அமைப்பு இது உண்டுங்க. அது மட்டும் இல்லாம புத்திசாலித்தனம்னு சொல்றோம் பாத்தீங்களா, நல்ல கம்யூனிகேஷன். அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சு மாடா உழைச்சு ஓடா உழைச்சு சம்பாதிக்கிறான். இவங்கெல்லாம் உட்கார்ந்த இடத்துல எப்படா சம்பாதிக்கிறாங்க பல பேருக்கு கோவம்லாம் வரும். டெக்னிக்கலா அவனோட மைண்டை மட்டுமே யூஸ் பண்ணுவான். எப்படிதான் இவங்களுக்குலாம் ஐடியாஸ் இருக்கு, இவங்களோட ஐடியாஸ் ஃபுல்லாக பணமாகுது. அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப கிரியேட்டர்ஸ், அதாவது இவங்களோட ரிசர்ச்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கக்கூடிய நிலைகள் உண்டு. ஒரு டிடெக்டிவ்னு சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு இருக்க லாயராக இருக்கட்டும், படிப்பு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு புத்திசாலித்தனமா தன்னை யோசிக்கிறதுனா பார்த்துக்கோங்களேன், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல நிலை இருக்க போகுது. மனுஷங்க கூட பேசுவாங்கன்னு பார்த்துருப்போம், செடி கொடி கொடிகளை உட்காந்து பேசுகிற ஆளுகளை பார்த்துருப்போமா? இவங்கெல்லாம் யாருன்னா நம்ம கண்ணியில பிறந்தவங்களுக்கு அந்த தன்மையெல்லாம் உண்டு. நிறைய வந்து அன்பு பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்க. நான் வச்சுட்டேன் அந்த அன்பு எனக்கு மட்டுமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா கண்ணியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். எப்பவுமே அந்த பொசசிவ் ஃபீல் அப்படின்றது மாதிரியும் அதே மாதிரி சந்தேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அடிக்கடி உங்களுக்கு வந்து எட்டி பார்க்கக்கூடிய நிலையும் உண்டு. அதாவது சுக்கிரன் நீச்சம்ன்றப்போ காதல் தோல்வியை சந்திக்காத கன்னிராசி கிடையாதுன்னு சொல்லலாம். நம்ம டாப்பிக்கை பேசாம போனா முழுமை அடையாது, அதனால அதை பேசியே ஆகணும். ஏன்னா எப்பவுமே வந்து சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து பல பேர் வந்து புலம்புவாங்க, எனக்கு லவ் பிரேக்கப் ஆயிருக்கு, எப்போ எனக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், சரிங்க எனக்கு கல்யாணமே ஆகலை, ஆகுமா ஆகாதா, நிச்சயமா கல்யாணம் ஆகுங்க. அதாவது எப்படி கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்குலாம் வந்து இந்த 90s கிட்ஸ்லாம் இப்போ பல வருஷமா முடியவே இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்ல. ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பரவாயில்லைங்க ஒரு வயசு மூத்த பொண்ணா இருக்கு, 6 மாசம் மூத்த பொண்ணா இருக்கு, பரவாயில்ல கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு இவங்க திருமணம் பண்ணாங்கன்னா அந்த வருஷம் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் உண்டு. முற்பாதி பிற்பாதின்னு ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். எல்லா ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவினுடைய டிரான்சிஸ்டை பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறுபடக்கூடிய தன்மை உண்டு. அது மாதிரி கன்னிராசியில பிறந்தவங்களுக்கும் இந்த டிரான்சிஸ்டர் வந்து முற்பாதி இன்ன வரைக்கும் சொல்லுங்க பார்ப்போம், 2025 எத்தனை பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆயிருக்கு மேம், அந்த பிள்ளை சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, பல பேர் புலம்பிருப்பீங்களா இல்லையா? ஸோ அடுத்த கட்டம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு ஒரு தெளிவு வரைக்கக்கூடிய காலகட்டமாக, ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். படிக்கிறாங்க, முட்டி முட்டி படிக்கிறாங்க, கரெக்டாக எக்ஸாம் முன்னாடி ப்ரிப்பேர்லாம் பண்ணிடுறேன், கரெக்டாக எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தோடனே மைண்டெல்லாம் மாறி போயிடுது, மறந்து போயிடுறது அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நிலையாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடத்துல கேது இருக்காரா, அயன சயனபோகம் சொல்லக்கூடிய அமைப்பு நமக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை உண்டு. நான் வந்து தூங்கவே முடியறதில்ல, நிம்மதியான தூக்கம் இல்லை. இதில் ஒரு பக்கம் நம்மளாம் வந்து பிஸியாக இருக்கோமா, நம்மளை பிஸி இல்லாமல் வேலையெல்லாம் இல்லாமல் ஓப்பி அடிக்கிறோமான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ரெண்டுமே நம்ம பண்ணக்கூடிய. ஏன்னா லேசியான ஆட்களும் நம்ம தான், அதிபுத்திசாலியும் நம்ம தான், ரொம்ப லேசியாக இருக்கக்கூடிய தன்மையும் நம்மகிட்ட உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். சொந்தக்காரங்களா இருக்காங்கப்பா, எல்லாரும் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு உறவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லா உறவுகளும் இழக்கிற மாதிரி சூழ்நிலை என்னன்னா, யாருக்கு செய்யறோமோ அவங்களே முதுகுல குத்துவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த டைம் பீரியட்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்காகவும் நான் சப்போர்ட் பண்ணி நான் என் ஃப்ரெண்டு தான்ப்பா, எனக்கு அவன் பண்ணி கொடுத்துருவான், நம்பிக்கை இருக்கு, நீ பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க மாட்டிப்பீங்க. ஸோ இதுலலாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைத்திறன் எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடியவங்க ஆட்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு நரம்பு தொடர்பான விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தூக்கம் இல்லைனாலே ஆட்டோமேட்டிக் என்னன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஸோ உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்க கண்டிப்பா மெனக்கெட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம், கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். எஃபோர்ட் போட்டாலும் ரிசல்ட் கிடைக்கலன்ற ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு 2026 கண்டிப்பா ஒரு ரிசல்ட் வரக்கூடிய டைம் பீரியட் உண்டுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய இந்த வருஷத்துல கலப்பு திருமணங்கள் நடக்கும். அதாவது ஜாதி மாறிய திருமணம், சமூகத்திற்கு மாறான திருமணங்கள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த முடிஞ்சு போன காதெல்லாம் ரீஎன்ட்ரி கொடுக்குது அப்படின்னு, அது மாதிரியான அமைப்புகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவனமா எது நல்லது எது கெட்டது, இது வந்து நீங்க சிங்கிளா இருக்கீங்கன்ற பட்சத்துல பிரச்சனை இல்லை. குடும்பமா இருக்கும்போது தேவையில்லாத பஞ்சாயத்து எதுவும் இழுத்துட்டீங்கன்னா கஷ்டமாயிடும். அதுலலாம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன வழிபாடு ரொம்ப சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வழிபாடுன்றதை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதாவது கடன் கூட்டக்கூடாது. இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்கக்கூடிய முயற்சி எடுக்கக்கூடாது. அது வந்து உங்க பிரச்சனையை கொடுக்கும். பெரும் கடனை போய் லாக் ஆயிடாதீங்க. அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. இருக்கக்கூடிய கடனை அடையணும், வீட்டுல வந்து நிம்மதி சந்தோஷம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சக்கரத்தாழ்வாரையும் போய் கும்பிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படின்றது வரும். சனிக்கிழமை தோறும் நீங்க அதற்கான ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
பூர்ணா மேடம், நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? அவங்க வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஆண்டு அமையும்?
காலபுருஷனுக்கு 7ஆம் ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த ராசியில சனி உச்சமடைகிறார், ராசியில சூரியன் நீச்சமடைகிறார். இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவர்களினுடைய அழகுல எப்போதுமே ஒரு கவனம் செலுத்துபவர்களாக இருப்பாங்க. கண்ணாடி முன்னாடி நிற்கிறது, அதிகப்படியாக நான் வெளி உலகத்துக்கு நல்லா இருப்பேனா இருக்க மாட்டேனா அப்படின்றத இவர்களுக்குள்ளேயே அதிகப்படியாக பேசிக்கொண்டே இருப்பாங்க. இந்த 2026 நீங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அழகுல கவனம் செலுத்தாதீங்க. செலுத்துனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதகமாக வந்தடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதியே அந்த சுக்கிரன் தான். அதனால அழகுல கவனம் செலுத்தாமல் 2026 உங்களுடைய கெரியர்ல கவனம் செலுத்துங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கடின உழைப்பு ஒரு மிக மிக உயர்ந்த ஒரு உச்சத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தன்மையை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியில சனி உச்சம் அடைகிறதுனால அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துலயே ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த கடின உழைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் உங்களுடைய அலுவலகத்துல கிடைக்க போகுது. எப்போதுமே அந்த அலுவலகத்துல உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய கடந்த காலத்துல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த 2026 உயர் அதிகாரிகள் முழுவதுமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன அங்கீகாரம் வேணும், உங்களுக்கு என்னென்ன உயர்வு வேணும் அப்படின்றத ரொம்ப ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக மாற போறாங்க. இந்த துலாம் ராசி என்பர்கள்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குணம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இப்போ ஒரு வயசு 40-45 வயசா இருக்கு அப்படின்னா இதுக்குள்ள ஒரு 25 வீடு மாறி இருப்பாங்க. அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகப்படியான இடமாற்றத்தை விரும்புபவர்கள். இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும், இந்த இடத்துல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும், இப்படி இந்த இடமாற்றத்தை அதிகப்படியாக விரும்புபவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள். இந்த இடமாற்றத்தும் என்றது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட உங்களுக்கு ஸ்டாப் ஆக போகுது. ஏன்னா இனிமேல் நீங்க சொந்த வீடு அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த 2026 கடன் வாங்கியாவது அந்த சொந்த வீட்டில் நம்ம உட்காரணும் அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு உழைப்பு, முழுமையான ஒரு உத்வேகம் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் தொழில் ரீதியான சில விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா கடன் வாங்கி தொழிலில் ஏதாவது முயற்சி செய்து நம்ம அதில் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கடன்னால மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. அதனால கடன் வாங்கி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதீங்க. அதிகப்படியாக அந்த ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஒரு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான ஸ்டாக்கை நீங்க அப்படியே வச்சுக்கணும். வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கி நீங்க செய்யறது தான் நல்லது. அந்த மாதிரியாக தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் நேர்மையா இருக்கணும், நேர்மையா தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு விருப்பம் அப்படி இருக்கும். அந்த நேர்மையாக தொழில் செய்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கே அதிகப்படியான இழப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த 2026 இருக்கும். ஆஃப்டர் 2026 ஆஃப்டர் அக்டோபருக்கு மேலதான் உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்க போறார் இந்த குரு பகவான். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு 9 மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் பெரிய அளவுக்கு முயற்சிகள் எடுக்காம கடன் வாங்கி சில டெவலப்மெண்ட் பண்ணாம இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உறவுகள்ல நிறைய சிக்கல்கள் கடந்த ஒரு 2 வருடம் 1.5 வருடங்களுக்கு மேலாக ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு தனித்தனி அறையில் இருக்கிறது, ஒரு பேயிங் கெஸ்டா இருக்கிறது, ஒரு பெய்டா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. இந்த 2026ல இருந்து அந்த திருமண உறவுகள்லையும் குடும்பத்துல இருக்கக்கூடிய சில நல்ல ஒரு சந்தோஷமான அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சல்டன்சி தொழில் செய்யக்கூடியவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகைக்கடை அமைப்பாளர்கள், நகைக்கடை தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய வருமானங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு விற்பனை ஆகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2026 இருக்கும். ஏன்னா கடந்த வருடத்துல நிறைய தங்கத்தின் விலை அதிகரித்ததுனால பெரிய அளவுக்கு ஸ்டாக்ஸ்லாம் வச்சு போகாம இருக்கும். இந்த 2026 பழைய ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நீங்க செக்ரிகேட் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசி என்பர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2026 முக்கியமாக கொடுக்க வேண்டிய டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் காதல் போன்ற விஷயத்துல பெரிய அளவுக்கு ஈடுபாடு வைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான வரன், உங்களுக்கு தேவையான கலத்தரம் அப்படின்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு தருணம் தான். நீங்கள் போய் தான் அதை தேர்ந்தெடுக்கணும், நீங்கள் போய் தான் அதை முயற்சி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கடின உழைப்பு மட்டும்தான். ஏன்னா உழைப்புல, வேலையில, தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இந்த வருடம் இருக்கிறதுனால அதுல மாத்திரம் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. 5ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த காதல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் தேவையில்லாத அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணி இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. எந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தெய்வமோ, அதாவது அம்மன் தெய்வமா இருக்கலாம், இல்ல பாலாம்பிகை அப்படின்ற தெய்வத்தை நீங்க வீட்டுல ஃப்ரேம் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதனுடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்யணும். நீங்க எழுதவோ இல்லை நான் அதுக்கு விளக்கேத்துறேன் அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த பாலாம்பிகையோட காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செஞ்சாலே போதும். டெய்லி உங்களால் முடிஞ்சது ஒரு 5 to 11 times பாராயணம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு நாளாகவும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு நாளாகவும் தான் இந்த 2026 இருக்க போகுது.
மீனாட்சி மேடம், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? அவங்க வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து மாத்திக்கலாம்? ஸோ அப்படி மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஆண்டா அமையும்.
விருச்சிக ராசி நேயர்கள் இவங்களுடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷுக்கு 8 ராசி இருக்காங்களாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்க வச்சுக்கோங்க, நெகட்டிவாக தான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுவீங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் விட்டுட்டாவே 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. நம்ம எதை எடுத்துக்கணும்? மனசில் தோணும் போதே நடக்காது, இது செய்ய முடியாது, இது வேணாம் அப்படிங்கிற தாட்டு தான் அதிகமாக உங்களுக்குள்ளே இருக்கும். என்ன காரணம்? காலப்புருஷுக்கு 8 ஆயிடுச்சே. 8னா என்னதுங்க? போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, பிராஸ்டியூஷன், ஸ்மக்லிங்கு, வீணான விபத்துகள், அடிப்படுறது, அடிக்கிறது, அதே போல் அவமானம் ஏற்படுறது, கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறது, ஊரை விட்டு போகிறது, நிறைய விஷயம் இருக்கு. அப்போ என்னதான் யோகம் இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா வெளிநாட்டு பயணம் இருக்கு, அதே அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதிர்ஷ்டமே உங்க ராசி தான். அப்போ அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும்? திடீர்னு வர்றதுதான் அதிர்ஷ்டம். அப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் போன 2025 உங்களுக்கு எங்க இருந்தாங்க? 8ல போய் உட்காந்துட்டார். ஆனால் குடும்பஸ்தானத்தை பார்வையோடு பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2026 உங்களுக்கு வந்து மிடில் வந்து உங்களுக்கு உச்சமா வர்றாரு. குடும்பாதிபதி உச்சமாவது சிறப்பு, உங்கள் ராசியை பார்ப்பது மற்றொரு சிறப்பு. சரி, உங்களுடைய குணங்களில் நீங்கள் என்ன மாற்றிக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அப்போது குடும்பத்துக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து சரியாக செய்யறீங்க, உங்களை குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உங்கள் நெகட்டிவ் தாட்ஸ், இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் விட்டுருங்க, பாசிட்டிவ் தாட்ஸுக்குள்ளே ஃபஸ்ட்டு வாங்க. என்னால் முடியும், நான் செய்வேன், நான் சரியாக செய்வேன், நான் சொல்லித்தரேன், என்ன அந்த விஷயங்களுக்குள்ள நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இன்னொரு விஷயம், 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், சொத்துக்கள் சேர்த்துறேன் அப்படிங்கும்பொழுது அதிகமாக ஆசைகள் வரும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல ராகும் போது பிரம்மாண்ட கிரகம் தான். மற்றவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அடுத்தவங்களுக்காக நீங்கள் கடனை வாங்கி பண்ணீங்கன்னா அங்கே லாக் ஆயிடுவீங்க. ஸோ நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை மட்டுமே செய்யுங்க. அடுத்த விஷயம், 5ல் வந்து குரு பகவான் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் தாங்க உயில் சொத்து. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படிங்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொத்துக்கள் குழந்தைகள் பேரில் வந்து எழுதி வைக்கணும் அப்படின்னா இந்த 2026 பிறந்ததுமே நீங்கள் கார்டியனாக இருங்க, சரிங்களா? நாமினியாக எந்தெந்த சொத்துக்கள் எந்தெந்த குழந்தைங்களுக்கு பிரித்து வைக்கணுமோ அதை மறக்காமல் பிரித்து வச்சிருங்க. ஏன்னா 5ல் சனி பகவான் இருக்கார், உயில் சொத்துனாவே அவர் தான். இல்லை பார்த்துக்கலாம் சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு அதன் மூலமாக நாளைக்கு பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் மட்டுமே இருப்பாங்க. அப்போ உயில் சொத்து அப்படிங்கிற விஷயத்த கட்டாயம் நீங்கள் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை பிரித்து வைக்கிற ஆண்டு வந்து 2026ஆம் ஆண்டு மறந்துடாதீங்க. அதே போல் ஆயுள் ஹோமம் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு மிக முக்கியம். ஜாதகம் இல்லைங்க அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சிறப்பு ஆயுள் ஹோமம் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. சரி, 10ஆம் வீட்டில் கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. தொழில் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்கள் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள், உங்களுக்கு அங்கே ஜாப் கிடைக்கிறது, அங்கே ஏதாவது பார்த்தீங்கன்னா தொடர்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் வளம் பண்ணுறது எல்லாமே இந்த 2026ஆம் ஆண்டு தான். நான் ஃபாரின் போகணும், தாராளமாக போங்க. ஏன்னா நீர் ராசி அப்படின்னாவே நீங்கள் உள்ளூரில் இருக்கிறத விட எப்போ வெளிநாடு வெளியூர்னு நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வரீங்களோ அப்போ தான் உங்கள் ராசி ஆக்டிவேஷனே ஆகும். அப்போ 2026ல் ஃபஸ்ட்டு விஷயம் உங்கள் குணாதிசயம் என்ன மாற்றிக்கணும், பாசிட்டிவான எண்ணத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வரணும். என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும், தாரக மந்திரமாக சொல்லுங்க. உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாதுங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயமும் அதே போல் அவங்களுடைய தொழில் படிப்பு எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் குலதெய்வ வழிபாடும் சிறப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வருடம் இல்லைங்க, எந்த வருடமே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தீர்த்த குடம் ஒன்று எப்போவுமே வாங்கி கொடுங்க. ஒரு குடம் வாங்கிட்டு வந்து அதை கலசம் பண்ணி பால் ஊற்றி பால் வச்சு அந்த பால் குடமாக வந்து வருடம் ஒரு முறை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கொடுக்க கொடுக்க உங்கள் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் மாற்றம் சிறப்புகள் நடக்கும்.
அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போகும்போதும் மாப்பிள்ளை பார்க்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் நண்பர்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா மாற்றங்கள் அங்கே மாறி வந்துடும். தங்கச்சியை பார்க்க போவாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்காவை பிடிக்கும். இல்லை அக்காவை பார்க்க போவாங்க, தங்கச்சியை பிடிக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருப்பாங்க, இவரை பிடிக்காம அவரை மாற்றி பிடிக்கும். ஏன்னா சனி பகவான் அஞ்சில் உட்காந்து குழப்பத்தை கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கோயிலில் வச்சு மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்க்கறது சிறப்பு. திருமண வைபவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிராண்டாக செய்யாமல் சிம்பிளாக பண்ணிட்டு வரவேற்புகளை கிராண்டாக செய்யுங்க. என்ன காரணம்னா 5ல் சனி பகவான் இருக்கிறதுனாலையும் 4ல் ராகு இருக்கிறதுனாலையும் நீங்கள் போட்ட பிளான்குள்ளார எஸ்டிமேட் முடியாது. அது அதிகப்படியாக கடனை வாங்கி செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் பிளானிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் என்ன வழிபாடுகள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா படி பூஜைகள் செய்யுங்க. முருகன் ஆலயத்தில் படி பூஜை செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா திரிசத பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைகளில் கலந்துக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு அனைத்து விதமான வளங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளித்தரட்டும்.
ஸோ ரொம்பவே சிறப்பாக ஒரு ஒரு ராசிக்கு உண்டான குணாதிசயங்கள் இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களோட கேரக்டர்ஸில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாற்றிக்கிட்டா இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், வழிபாடுகள் இது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Astro Tamizha சார்பாக அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.